ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில் வடசபரி என்று அழைக்கப்படும் ஆர்ஏபுரத்தில் உள்ள ஐயப்ப சுவாமி கோயிலில் இந்த ஆண்டுக்கான பிரம்மோற்சவம் நாளை இருபத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி நாலு சனிக்கிழமை வந்து துவங்குகிறதுங்க.
சாமியே சரணம். நேவிஜம் பண்றது.
சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு சபரிமலை பிரம்மோற்சவம் கொடியேற்றப்படும். அதே போல் ஆயிரத்தி எட்டு சகஸ்ரா கலச ஸ்தாபனம், பூதபலி, அர்த்தஜாமம் எல்லாமே நடக்குங்க. அதே போல் இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை முதல் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் மாலை ஆறு மணிக்கு பதினெட்டாம் படி பூஜை வந்து புஷ்பாபிஷேகம் வந்து நடக்க போகுது. இருபத்தஞ்சாம் தேதி ஏழு மணிக்கு ஐயப்ப சுவாமி வெள்ளி ரத ஊர்வலம் நடக்கும். இருபத்தி ஆறாம் தேதி தீர்த்தவாரி நிகழ்ச்சி வந்து பட்டினப்பாக்கத்துலேருந்து நடக்க போகுதுங்க. இவ்வளோ தான் இந்த வீடியோவில். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.